Nilachoru.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட்டோட மேல் தோலை நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. பீல் பண்ண கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிட்டு துருவி எடுத்துக்கோங்க. அல்வா பண்ணுறதுக்கு துருவன கேரட்டில் 3 கப் கேரட் நான் எடுத்துருக்கிறேன். இப்போது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானது ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, 10 போல் ட்ரை கிரேப்ஸ் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நட்ஸ்லாம் ரோஸ்ட் ஆனதும் அதை ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே நெய்யில் நம்ம துருவி வச்சிருக்கிற 3 கப் கேரட்டை சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. 3 கப் கேரட்டுக்கு 3 கப் காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கேரட்டை நல்லா வேக வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி மூடியை திறந்து கலந்து விட்டுக்கோங்க. கேரட்டும் நல்லா வெந்து பாலும் நல்லா வத்தி வந்ததுக்கப்புறம் 3/4 கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற நட்ஸ், 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஹெல்தியான டேஸ்டியான கேரட் அல்வா ரெடி. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Like, share and subscribe Nilachoru channel. Thank you.